ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மாலை இந்த தீபம் வந்து ஏற்றுங்க. கோடி பணத்தை கொட்டி தரக்கூடிய பாஞ்சராத்திர தீபம் வருடம் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். பெண்கள் இந்த நாளை தவற விடாதீங்க. இன்று இதை கேட்டாலே கோடி புண்ணியம். karthigai deepam சிவபெருமானுக்கு எந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான வழிபாடு, அதே போல இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது விஷ்ணு பகவானுக்காக வைணவர்கள் செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த வழிபாடாக சொல்லப்படுது. காக்கும் கடவுளான விஷ்ணு ஜோதி ரூபமாக காட்சியளித்த நாளதான் இந்த பாஞ்சராத்திர திருநாளாக கொண்டாடிட்டு வர்றோம். இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது இன்றைய தினம் வரவிருக்கு. இந்த நாளில நம்ம வீட்டு பூஜை அறையில விஷ்ணு பகவானை எப்படி வழிபாடு செய்தா நம்முடைய குடும்ப கஷ்டங்கள் வந்து தீரும், பணவரவு அதிகரிக்கும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமோ நாராயணா அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. முதல்ல இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னா என்ன, அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். மகாவிஷ்ணு ஜோதி வடிவமா தோன்றி உலகத்தை காத்த தினத்தை தான் விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு வைணவர்கள் வந்து கொண்டாடிட்டு வர்றாங்க. இந்த நாளில ஏற்றப்படக்கூடிய தீபத்துக்கு தான் ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு பேரு. கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்துக்கு முந்தைய நாள் பரணி தீபமும், இரண்டாம் நாள் திருக்கார்த்திகை நாளில் மகா தீபமும், மூன்றாம் நாள் பௌர்ணமி திதியில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று பாஞ்சராத்திர தீபமும் ஏற்றப்படுவது வழக்கம். சில வருடங்கள் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கே பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணையும் சமயத்துல இந்த பாஞ்சராத்திர தீபமும் வந்து ஏற்றப்படும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை நாம திருக்கார்த்திகை தீப திருநாளா கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாளில ஜோதி வடிவமாக சிவபெருமான் காட்சி தந்ததா கூறி வழிபாடு செய்யறோம். இந்த நாளில சிவ வழிபாடு செய்து விரதம் இருந்து சிவதரிசனம் செய்வது முக்தியை தரும் அளவுக்கு புண்ணியம் வாய்ந்தது அப்படின்னு சொல்றோம். சைவர்கள் திருக்கார்த்திகை கொண்டாடுவதை போல வைணவர்களும் தீப வழிபாட்டினை வந்து கடைபிடிக்கிறாங்க. இதற்கு ஒரு தனி கதையும் சொல்லப்படுது. அதாவது இந்த பாஞ்சராத்திர தீபம் உருவானதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையும் இருக்கு. அந்த கதை குறித்தும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பிரம்மதேவர் சரஸ்வதி தேவிக்கு தெரியாம யாகம் ஒன்ன வந்து நடத்துறாரு. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு கோபம் அடைந்த சரஸ்வதி தேவி அரக்கன் ஒருவனை ஏவி பிரம்மதேவர் செய்த அந்த யாகத்தை தடுக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யறாங்க. அரக்கனும் யாகத்துக்கு இடையூறு செய்ய உலகம் முழுவதும் வந்து இருளாக மாத்ரா. இதனால கலக்கமடைந்த பிரம்மதேவர் மகாவிஷ்ணு கிட்ட போயிட்டு சரணமடைகிறாரு. மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தோட இருளை போக்கியதுடன் அந்த அரக்கனையும் வந்து வதம் செய்றாரு. அப்படி மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த தினத்தை விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு வைணவர்கள் வந்து கொண்டாடுறாங்க.
இந்த நாள்ல ஏற்றப்படும் தீபத்துக்கு ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு பெயர் வந்து சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்துக்கு முந்தைய நாள் bharani deepam, இரண்டாம் நாள் திருக்கார்த்திகை நாளில் maha deepam, மூன்றாம் நாள் பௌர்ணமி திதியில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு Pancharatra Deepam ஏற்றப்படுவது வந்து வழக்கம். சில வருடம் வந்து இது அனைத்துமே வந்து சேர்ந்து வரும். அந்த நாள்லையும் இந்த Pancharatra Deepam வந்து ஏற்றப்படும். அந்த வகையில இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த Pancharatra Deepam டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு கூடி வந்திருக்கு. இன்று மாலை இந்த தீபத்தை உங்க வீட்டு பூஜை அறையில ஏற்றினா அடுத்த வருடம் முழுவதும் பண கஷ்டம் இல்லாம வாழலாம். மன கஷ்டம் இல்லாமல் பொருளாதார ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக உயர்ந்த நிலையில் நீங்க வாழணும் அப்படின்னு நினைச்சா இந்த தீபத்தை இன்று மாலை உங்க வீட்டில ஏற்றி இங்க சொல்லக்கூடிய முறையில் வழிபாட்டை வந்து கடைபிடித்து பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். சில பேர் bharani deepam அன்னைக்கே தீபம் ஏற்றி இருந்தா பரணி துவங்கி மூன்று நாட்கள் மட்டும்தான் தீப வழிபாட்டை வீட்டுல வந்து கடைபிடிப்பாங்க. ஆனா இந்த வருடம் நான்காவது நாள் விஷ்ணு பகவானுக்கு உகந்த இந்த Pancharatra Deepam வந்து வந்திருக்கு. அதனால நாலாவது நாளும் தவறாம இந்த தீபத்தை வீட்டுல அனைவருமே வந்து ஏற்றணும். இந்த பாஞ்சராத்திர தீப திருநாள் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு இந்த Pancharatra Deepam நம்ம வீட்டுல வந்து ஏற்றணும். வழக்கமா வீட்டில் ஏற்றக்கூடிய தீபத்தோட ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். இது சிவ விஷ்ணு ரெண்டு பேருக்குமே உரிய வழிபாடா வந்து சொல்லப்படுது. இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு நம்ம வீட்டில் என்னென்ன வழிமுறைகள் கடைபிடிக்கணும்னு வந்து பார்த்துடலாம். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானுடைய திருவுருவப் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வந்து வைத்து துளசி இலைகளாலும் வாசனை பூக்களாலும் அலங்காரம் வந்து பண்ணிடணும். அடுத்ததா விஷ்ணு பகவானுடைய திருவுருவப் படத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தட்டுல ஐந்து மண் அகல் விளக்குகளை வட்ட வடிவில் வைத்து நெய்யூற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைப்பது மிக மிக வந்து சிறப்பு. நெய் ஊற்றி ஏற்றுவது ரொம்பவே வந்து சிறப்பு. நெய் வாங்க முடியாது, பணம் செலவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்றவங்க மட்டும், அதாவது நெய் வாங்குறதுக்கு கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றுங்க. ஆனா நெய் வாங்க முடியும் அப்படின்றவங்க நெய்யூற்றி தீபம் ஏற்றுவது தான் மிகவும் வந்து சிறப்பு. விஷ்ணு பகவானுக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியம் அப்படின்னா அது அக்கார வடிசல். இந்த நாள்ல அக்கார வடிசல் செய்து நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பு. அதுவும் முடியாது அப்படின்றவங்க உங்களுக்கு தெரிந்த இனிப்பு வகை நெய்வேத்தியத்தை விஷ்ணு பகவானுக்கு செய்து வைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்தா நீங்க வைத்த வேண்டுதல் சீக்கிரம் அப்படியே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாள் வீடு முழுவதும் விளக்கேற்றி அலங்கரிக்க முடியவில்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, பூஜை அறையில ஐந்து விளக்கு மட்டுமாவது விஷ்ணு பகவானை நினைத்து வந்து ஏற்றுங்க. விளக்கேற்றும் போது நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா இந்த நாமத்தை வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே வந்து சேர்ந்து சொல்லுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி வீட்டில சுபிட்சம் வந்து நிலைத்து நிற்கும்.
இன்றைய தினம் ஒரு முறையாவது வீட்டில் விஷ்ணு சகஸ்கர நாமத்தை நாம சத்தத்தோடு வந்து ஒலிக்க விடணும். டிவியில போட்டு நீங்க கேட்டாலும் சரி, உங்களுடைய மொபைல்ல வந்து கேட்டாலும் சரி, அங்க இது உங்களுடைய விருப்பம்தான். விஷ்ணு சகஸ்கர நாமம் வந்து கேட்கிறது, விஷ்ணு சகஸ்கர நாமத்தை படிக்கிறது நமக்கு கோடி கோடி புண்ணியத்தை வந்து தேடித்தரும். இந்த வழிபாட்டை அனைவருமே தவறாம இன்று மாலை வந்து கடைபிடித்து பாருங்க. இந்த வருடம் முழுவதுமே பணத்தட்டுப்பாடு இல்லாம ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு வழியை விஷ்ணு பகவான் உங்களுக்கு வந்து காட்டித் தருவார். பூலோக வைகுண்டம் அப்படின்னும் திருமாலுடைய திவ்ய தேச தலங்கள்ல முதன்மையானது அப்படின்னு சொல்லப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் உள்ளிட்ட வைணவ தலங்கள்ல இந்த தீபம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. அனைத்து உயிர்களும் தீபம் ஏற்று வழிபட முடியாது அப்படின்றதுனால அனைத்து உயிர்களும் இறையருள் பெறணும் அப்படின்றதுக்காக கார்த்திகை தீப திருநாளன்னைக்கு தொடர்ந்து மூணு நாட்கள் சொக்கப்பனை வந்து ஏற்றப்படுது. ஸ்ரீரங்கத்துல சொக்கப்பனை கண்டருள்ள நம்பெருமான் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கதிர் அலங்காரத்தில் கார்த்திகை கோபுரத்துக்கு எழுந்தருள்வார். இரவு எட்டரை மணி அளவில் சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு எதிரே சொக்கப்பனை வந்து ஏற்றப்படும். அதுக்கப்புறமா தாயார் சன்னதிக்கு செல்லக்கூடிய நம்பெருமாளுக்கு திருஷ்டி கழிக்கக்கூடிய நிகழ்வும் வந்து நடக்கும். பாஞ்சராத்திரம் அப்படின்றது வைணவ சம்பிரதாயங்கள்ல ஒன்றாகவும் சொல்லப்படுது. வைணவர்களுடைய வைகாசன ஆகம விதிகளின்படி வைகாசன பிராமணர்கள் மட்டுமே முக்கிய சடங்குகள் செய்ய அனுமதிக்கப்படுறாங்க. அதே சமயம் பாஞ்சராத்திர ஆகம விதிகளின்படி தீட்சை பெற்றுக் கொண்டவர்களையும் கோவில் பூஜைகளில் அனுமதிக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடும் வந்துட்டு இருக்கு. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த பாஞ்சராத்திர தீபத்தை எளிமையான முறையில ஒவ்வொருத்தர் வீட்டிலேயுமே வந்து நாம தீபம் வந்து ஏற்றி விஷ்ணு பகவானுடைய அருளை அனைவருமே வந்து பெற்று இந்த வருடம் முழுவதும் பண கஷ்டம் இல்லாம நல்ல செல்வ செழிப்போடு வாழ எம்பெருமான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.